ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஐந்தாவது மாதமான மே மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது, மேலும் அவங்க சிறப்பாக இருப்பதற்கு என்ன மாதிரியான எளிமையான பரிகாரங்களை எல்லாம் செய்யணும், என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே எந்த ஒரு புதிதாக ஒரு மாதம் பிறக்கும் பொழுதும் பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகளானது கூடவே தான் பிறக்குது. ஸோ அந்த மாதிரி தான் கன்னிராசி நேயர்களுக்கு கடந்த ஒரு சில மாதங்களோடு ஒப்பிட்டு பார்க்கையில் இப்போ பிறந்திருக்கக்கூடிய இந்த மே மாதம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலுமே கூட ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, சொல்லப்போனால் வருடாந்திர கிரகங்கள், மாதாந்திர கிரகங்கள், இப்படி நிறைய கிரகங்களானது இருக்குது. அந்த மாதிரியான கிரக நிலைகளுடைய அமைப்புகளை வைத்து தான் நம்ம பலன்கள் வந்து பார்க்குறோம். இருந்தாலுமே கூட ஒவ்வொருவருடைய தசா புத்தி, லக்கணம், பிறந்த நட்சத்திரம் இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது க கண்டிப்பாக வந்து பலன்கள் அப்படிங்கிறது மாறுபாடு தான் அடையும். ஸோ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஏன் சரியாக இல்லை அப்படின்னா இதுதான் காரணம். ஸோ நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் வேறையாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து தசாபுத்தி உங்களுக்கு வேறு மாதிரி நடக்கலாம், லக்கணம் வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய பிறப்பு ஜாதகத்தையும் நம்ம சரி பார்க்கணும். அப்போ தான் பலன்கள் அப்படிங்கிறது சரியாக உங்களுக்கு வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு விதமான கிரக பெயர்ச்சிகள் ஏற்படும் பொழுதும் கண்டிப்பாக நமக்கு மாற்றங்கள் இருக்கும். அதனால தான் நமக்கு ஏதாவது ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு பார்க்கவே கூடாதுங்க. ஒவ்வொரு கிரகத்தை வச்சு நம்ம பார்க்கணும். அந்தந்த கிரகங்களுடைய தன்மைகளுக்கு ஏற்ப நமக்கு பலன்கள் அப்படிங்கிறது மாறுபட்டுட்டே தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு சனி நல்ல நிலையில் இருக்கார் அப்படின்னா இப்போ மாறக்கூடிய குரு உங்களுக்கு வந்து தவறான நிலையில் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு எக்குத்தப்பான இடத்துல போய் அமரலாம். குருவினுடைய பார்வை உங்களுக்கு தவறாக வந்து பதியலாம். இல்லைன்னா ராகு கேதுவினுடைய பயிற்சி இருக்குது, ராகு வேறு இடத்துல இருக்கலாம், கேது பகவான் வேறு இடத்துல இருக்கலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாதாந்திர கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய சேர்க்கையும் எப்படி இருக்குது, அதன் மூலமாக உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கா, இப்படி நிறைய விஷயங்களை வந்து பார்க்கணும். இதையெல்லாம் பார்க்காம மேலோட்டமாக ஒரு ராசியின் அடிப்படையில் பொதுவாக கொடுக்கக்கூடிய பலன்களை மட்டும் வச்சுட்டு எங்களுக்கு நடக்கலை அப்படின்னு சொல்கிறது என்ன விதத்தில் வந்து நியாயமாக இருக்கும்? ஸோ கண்டிப்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் சரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இந்த ஜோதிடத்தில் இருக்குங்க. இதையெல்லாம் தாண்டி தான் நமக்கான பலன்கள் கிடைக்கிது. அதுவும் மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை நமக்கு முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா அது ஜோதிடம் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஜோதிடத்தின் முறைப்படி தான் கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இந்த மே மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி நேயர்களே, கடந்த சில மாதங்களோடு பார்க்கையில் மே மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு முன்னாடி சொல்லியிருந்தோம். என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குது.
ஏன்னா மாற்றத்தை விரும்பக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே முக்கியமானதாக இருக்குது. அதிர்ஷ்டத்தை வந்து பெற போகிறீங்க. ஒரு சில அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. இதனால் நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படின்றது உங்களுக்கு வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலத்துக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய வேலையில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சொல்லப்போனால் என்ன வேலை கொடுக்குறாங்களோ அதை உங்களால் முழுமையாக செய்ய முடியாமல் போகலாம். மனசில் குழப்பம் இருக்கும், தேவையில்லாத பயம் இருக்கும், தேவையில்லாத சிந்தனைகள் வரும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஏற்பட இருக்கிறதுனால இது எல்லாத்த விட்டு நீங்கள் விலகி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நிம்மதி, தெளிவு எல்லாம் பிறக்கும். அப்போ தான் உங்களுக்கு வருமானமும் நல்லா வந்து கிடைக்கும். ஸோ இதில் எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் கவனமாகவே இருங்க. மேலும் இந்த டைமில் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே வந்து விலக போகுது. குடும்பத்தோட ஒரு இணக்கமான சூழ்நிலையில் நீங்கள் வாழ போகிறீங்க. திருமணமாகாமல் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கெல்லாம் திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் இப்போ வந்து எடுக்கலாம். ஏன்னா சாதகமாக முடியுங்க. அது மட்டும் இல்லை, காதல் திருமணம் செய்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கூட கைகூடி வரும். மேலும் இந்த டைமில் குடும்ப விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக நிம்மதியாக அப்படி தான் இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லை. சின்ன சின்னதாக மனக்கசப்புகள் அப்படின்றது ஏற்படும் தாங்க. ஆனால் அது எல்லாமே வரும், விலகிடும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய உறவு வந்து மேம்பாடடையும். குடும்பம் அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த இடத்துல சண்டை சச்சரவுகள் இல்லாமல் எந்த ஒரு குடும்பமும் கிடையாது. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற மாதிரி எங்கே ஒரு இடத்துலையுமே அவங்கவுங்களுக்குன்னு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ அதை பற்றிலாம் வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா பிரச்சனைகள் அப்படின்றது வரும் போகும். அதுக்காக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை நம்ம வந்து இழக்கக்கூடாது. ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. கடந்த மாதங்களை விட இந்த மாதம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. மே மாதம் முழுக்கவே நிதி நிலையும் சூப்பராக இருக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டம், யோகம் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அதுவும் கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மே மாதம் மட்டும் கிடையாதுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களுமே உங்களுக்கு கவனத்தை வந்து இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுது. ஸோ கவனமாக நீங்கள் இருக்கணும், எச்சரிக்கையாக வந்து செயல்படுங்க. காலம் காலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இதுவும் ஒன்று. யாரையும் நம்பி வந்து ஏமாந்துடக்கூடாது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குருட்டாம்போக்கில் வந்து நம்பிடுவாங்க. பேசுகிறாங்க அப்படின்றதுக்காக அவங்கள அப்படியே வந்து நம்புறது அதெல்லாம் ரொம்பவே தவறானது. அதனால் இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் திடீர் வருமானம் வந்து இருக்குது. கூடுதலாக வருமானம் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து கிடைக்கிறதுனால உங்களுக்கு எல்லா விதமான செலவுகளையும் உங்களால் ஈடுகட்ட முடியும். ஸோ அதிகப்படியான பணவரவு இந்த டைமில் இருக்கிறதுனால பாதுகாப்பான வழிகளில் அதை நீங்கள் சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சேமிப்பு அப்படிங்கிறது எதிர்காலத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த சேமிப்பினுடைய முக்கியத்துவத்தை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்கணும். ஒருவேளை நீங்கள் தான் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. கடன் வாங்குறது மற்றும் கடன் கொடுக்கறது இது ரெண்டுமே உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து ஆவாத ஒரு விஷயந்தான். ஸோ செய்யாதீங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கெல்லாம் பெரிய பிரச்சனைகள் அப்படின்றது எதுவும் இருக்காது.
இருந்தாலுமே கூட கூட்டுத்தொடர் செய்யக்கூடியவங்க மட்டும் இந்த டைமில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் உத்தியோகத்தில் இடமாற்றம், வேலை மாற்றம் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதங்கள் அப்படிங்கிறது அதெல்லாம் செய்யக்கூடாத ஒன்று. ஏன்னா அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களுடைய வேலையே வந்து பறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் செஞ்சிடாதீங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு சில வாரங்களில் நெருக்கடிகளை கண்டிப்பாக வந்து சந்திப்பீங்க. ஸோ அதெல்லாம் எதிர்கொள்கிறதுக்கு தயாராகவும் இருந்துக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய பிரச்சனைகளையும் நெருக்கடிகளையும் தான் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு நீங்கள் வேலையில் வந்து கவனம் செலுத்தாமல் விட்டுறாதீங்க. வேலையில் வந்து கவனமாக இருக்கணும். நம்ம என்ன தான் செஞ்சாலுமே கூட கண்ணும் கருத்துமாக நம்மளுடைய வேலையில் வந்து இருக்கணும். வெளியூர் வெளிமாநிலங்கள்லாம் நீங்கள் வேலை போய் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு காலமாக இருக்கும். ஸோ சொந்த இடத்த விட்டுட்டு நீங்கள் வெளியே போய் வேலை செய்யலாம். வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி செய்கிறீங்களா? கண்டிப்பாக அந்த டைமில் வந்து நீங்கள் போகலாங்க. ஏன்னா உங்களுக்கு அதற்குரிய அமைப்புகள்லாம் இருக்குது. வேற்று மொழி மற்றும் வேற்று இனத்தாரால் உங்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், ஆதாயம் எல்லாமே வந்து கிடைக்கும். அதனால் வெளியில் போகலாமா வேணாமா அப்படின்ற ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்கள்லாம் அந்த குழப்பத்தை நீக்கி வச்சுடுங்க. தெளிவாக இருங்க, கண்டிப்பாக போகலாம், உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். ஏன்னா வேறு மொழி பேசக்கூடியவங்க வேறு ஒரு இடத்துல நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தான் வந்து கொடுக்க இருக்குது. இப்படி எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மைகள் தான் ஏற்பட இருக்குது அப்படின்றதுக்காக சின்ன சின்ன விஷயங்களை உங்களுடைய கவனத்தை வந்து சிதறவிடக்கூடாதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொடக்கத்தில் இருந்தே கொஞ்சம் வந்து கவனமாக தான் இருக்கணும். அதாவது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்தது பார்த்தீங்களா, அது ஆரம்பத்துல இருந்து உங்களுக்கு மே மாதம் வரைக்குமே கொஞ்சம் சுமாராக தான் இருக்க போகுது. பொருளாதார ரீதியாகவும் சரி, உங்களுக்கு பணவரவுலும் சரி, எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது. ஸோ அதை பற்றி கவலையப்படாதீங்க. ஆனால் அதிகப்படியான விரயங்கள் அப்படின்றது ஏற்படத்தான் இருக்குது. அந்த விரயங்களை தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நமக்கு அதிகப்படியான பணம் கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக அதை எல்லாமே வந்து செலவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம் இல்லையா? அதனால் இந்த டைமில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு முடிவையுமே அவசர அவசரமாக மட்டும் தயவு செஞ்சு செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நிதானமாக வந்து செய்யுங்க. மாற்றத்தை வந்து எதிர்நோக்கி இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இது வந்து ஒரு அருமையான காலம்தான். ஸோ அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் அவசரமாக வந்து செஞ்சு எந்த ஒரு மாற்றத்தையும் வந்து செஞ்சிக்காதீங்க. பொறுமையாக யோசித்து செய்யுங்க. அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை எல்லாம் தீர ஆலோசிங்க. உங்களால் அதுக்கு சரியான முடிவுகள் எடுக்க முடியல அப்படின்னா தகுந்த ஆலோசகர்கள்ட்ட வந்து நீங்கள் ஆலோசனைகளை பெற்றுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ பதிவில் சுவாரஸ்யமான நிறைய விஷயங்களை மே மாதத்தில் பார்க்கக்கூடியது என்னென்ன அப்படின்றத பற்றிலாம் கன்னிராசி நேயர்கள் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள், அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்களாக தான் இருக்கும். அந்த பரிகாரங்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்க.
இந்த பதிவில் கன்னிராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகுது, என்ன விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை வந்து வழிபாடுகள் செய்யுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலோட வந்து இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு தலைப்பில்.